Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். ஸோ கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும் நண்பர்களே. ஏன்னா மற்ற ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு உங்க ராசி வர்றதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறது மட்டும் இல்லாமல் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க. திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்துள்ளனர் நண்பர்களே. ராசியிலே ராகு பகவான் இருக்கிறார். மேலும் 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இன்றைய தினம் இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய, நினைத்த காரியங்களை நினைத்தபடி நிறைவேற்றி நீங்கள் நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் வேற லெவலில் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்கள் பிளான் பண்ணுங்க. நீங்கள் எத்தனை விஷயங்களை பிளான் பண்ணி ஒர்க் பண்றீங்களோ அத்தனை விஷயங்களும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த நல்ல லக்கான வாய்ப்பை நீங்க நழுவ விடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. எந்த விதமான காரிய வெற்றிகளும் நீங்கள் இப்பொழுது பெற முடியும். மற்றவங்களை நீங்கள் ஆச்சரியப்படுத்த முடியும். காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். வேகமாக நீங்கள் உங்களது காரியங்களை முடிக்க முடியுங்க. அலுவலக பணிகள் முதற்கொண்டு நீங்கள் சிறப்பாக வேலைகள் செய்து உங்களது பாராட்டுகளை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். உங்க வேலையுடைய தரம் வந்து உயரத்தை பார்த்துட்டு மற்றவங்க உங்க ஸ்டைலை ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்க குழந்தைகள் வழியில சுப செலவுகளை வந்து இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது சந்தோஷமான ஒரு செலவாகவே அமையும். எனவே நீங்கள் செலவுகளை தவிர்க்க வேண்டாம். உங்க குழந்தைகளுக்காக நீங்க சந்தோஷமாக செலவு பண்றது அதுவும் ஒரு மகிழ்ச்சியாக நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. ஆனாலும் செலவுகளை வந்து நீங்க இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது நண்பர்களே. எது வந்து அவசியமான செலவு, எது தேவையில்லாத செலவுன்னு வகைப்படுத்தி தான் நீங்க செலவு பண்ணணும். ஸோ செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எதிர்பாராத சில செலவுகள் உங்களுக்கு வரலாம். அதனால் நெருக்கடிகள் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னா முக்கியமான செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு பணத்தை முடிந்த அளவுக்கு கையில் இருப்பு வச்சுக்கோங்க நண்பர்களே. மிகப்பெரிய உயர்வு இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. வெவ்வேறு வகையில் நன்மைகள் உண்டு. சில பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெளிவான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நல்ல முடிவை நீங்க எடுப்பீங்க. சில பிரச்சனைகள் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் காரணமாக உங்களுடைய எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைக்கு உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. எனவே நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணலாம், பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு சாதகமாக வந்துகிட்டே இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்க நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தால் அது எல்லாமே முழுமையாக நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் இன்னைக்கு பெறுவீங்க.
ஆரோக்கியத்துல மிகச்சிறந்த முன்னேற்றம் உண்டு நண்பர்களே. நீங்கள் பேசும்போது கொஞ்சம் நிதானித்து தாங்க பேசணும். எந்த இடத்துல இருக்கீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்க, நீங்க இந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்றதெல்லாம் நீங்க யோசிச்சு தான் ஒரு இடத்துல பேசணும். ஸோ பேச வேண்டிய விஷயங்களை நிதானம் கட்டாயமான ஒரு தேவை நண்பர்களே. உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில கொஞ்சம் உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம். குறிப்பாக சகோதரர் வழியில உங்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படலாம் நண்பர்களே. ஸோ நீங்க அலைச்சல்களை பார்க்காதீங்க. இந்த தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நீங்க உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நல்ல உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு நீங்க நிறைய விஷயங்கள் பிளான் பண்றது தான் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கான வழி. உங்க விருப்பமான கனவுகள் எல்லாமே அதன் மூலமாக நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களது உற்சாகத்தை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு நீங்க காரியங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஐயா நம்ம இந்த விஷயத்தை சாதிச்சிட்டோம்னு சொல்லிட்டு நீங்க பார்ட்டிக்கு போயிடாதீங்க. உற்சாகம் அதிகமாகி நீங்க வேலைகளை கவனிக்காம விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதில் கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க ஒரு காரியங்களை வெற்றி பெற்றீங்கன்னா அடுத்த காரியத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. அதற்கு உங்களது முழுமையான அன்பை நீங்க ஷேர் பண்ணணும். உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை, உங்க காதலை வந்து உங்க அன்புக்குரியவரிடம் நீங்க ஷேர் பண்றதுக்கு உகந்த ஒரு நாளுங்க. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்க்கை துணை ஒரு தேவதை போல தெரியக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. மாலை நேரத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க ஜாலியாக இருக்க முடியும். நல்ல உற்சாகத்தை அனுபவிக்க முடியும். எனவே மாலை நேரத்தை நீங்க உங்க நண்பர்கள் கூட செலவிடுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. நெருக்கமான சில பேர் வந்து திடீர்னு வீட்டுக்கு வருகை தரதுனால உங்களுடைய பெரும்பாலான நேரத்தை வந்து அவர் எடுத்துக்குவாரு. ஸோ உங்களது நேர மேலாண்மை வந்து அதனால பாதிக்கப்படலாம். சில திடீர் கெஸ்ட் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் உங்களுக்காக கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை ஏற்படலாம். ஸோ அந்த மாதிரியான ஃபீலிங் உங்களுக்கு வரக்கூடாதுன்னா நீங்கள் வரக்கூடிய கெஸ்ட்டை நீங்கள் சிறப்பாக சமாளிக்கிறதுக்கு முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையில சுவை இருப்பது போல திருமண வாழ்க்கையிலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல சுவை கிடைக்கும் நண்பர்களே. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. உங்களது வாழ்க்கை துணைவர் என்ன யோசிக்கிறார், அவருக்கு என்ன தேவை அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். ஸோ நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பெறக்கூடிய வகையில குடும்ப வாழ்க்கை இனிமையாக அமையும் நண்பர்களே. ஸோ இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணை கூடவும் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் பெற்றோர்கள் மூலமாக சில மகிழ்ச்சியான சூழல் உண்டு. குறிப்பாக உங்களது தந்தை மூலமாக சில வெகுமதிகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பரிசுகள் உங்களது தந்தை மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாளுங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு, நல்ல லாபம் உண்டு. ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யறது கொஞ்சம் கவர்ச்சிகரமாக தோன்றினாலும் நீங்கள் யோசித்து நிதானித்து முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. மிக மிக சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கை காத்திருக்கிறது. நீங்க திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒர்க் பண்றதுக்கு உகந்த ஒரு நாள்ங்க. உங்களது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், உற்சாகம் பெருகும், ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் வழியில சில சுப செலவுகள் உண்டு. தொழிலில் இருக்கக்கூடிய மறைமுகமான போட்டிகள் எல்லாமே இப்பொழுது அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் சில தொகைகள், சில பண வரவுகள் கைக்கு சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவல் நாள் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் லைட் க்ரீன் கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. உங்களுக்கு பச்சை நிறம் அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சில பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய நல்ல சூழல் இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்ககிட்ட ஆற்றல் இருக்கிறது. பிரச்சனைகளுக்கு உண்டான சரியான தீர்வை நீங்கள் கண்டுபிடித்து நல்ல தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் நிறைய விஷயங்களை இன்னைக்கு முயற்சி செய்யுங்க. முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள், நல்ல முடிவு பிறக்கக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் ஏற்படுங்க. அவர் என்ன யோசிக்கிறார், உங்க வாழ்க்கை துணைக்கு என்ன தேவைங்கிறத புரிந்து நீங்க செயல்படுறதுனால இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். பண வரவுகளும் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களது உடல் ஆரோக்கியம் இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உடல் தொந்தரவுகள் எல்லாம் படிப்படியாக நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை இருக்கிறது. பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. முன்னேற்றகரமான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பேச்சுக்களை நிதானம் தேவைங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. சகோதர வழியில கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம். எதிர்பாராத வீண் செலவுகளும் ஏற்படும். அதனால நெருக்கடியாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு நல்லது. மற்றபடி உங்களுக்கு உயர்வு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. நிதானமா பேசுங்க. உங்களுக்கு பேச்சுல கொஞ்சம் நிதானம் இருந்தால் அதிகமான உயர்வு பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.